பறவைகளின் எச்சத்தில் இத்தனை செல்வமா? இயற்கை உரம் குவானோ பற்றி அறியாத உண்மைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. பறவைகளின் எச்சங்கள் வந்து உரமாக பயன்படுத்தப்படுவது குவானோ எனப்படுகிறது. அதாவது இது வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற தாதுக்களால் வந்து மிகுந்த இயற்கை உரமாக இருக்கிறது. குவானோ பறவைகளின் எச்சம், அதாவது உரத்தை ஏற்றுமதி செய்யும் செல்வம், அதாவது கொளிக்கும் முக்கிய நாடுகள் குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். பெரு உலகின் மிக பிரபலமான குவானோ ஏற்றுமதி நாடு இதுவாகத்தான் இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா பெரு கடற்கரையில் உள்ள தீவுகளில் வந்து காமரன், பூபி மற்றது பெலிகன் போன்ற ஆயிரக்கணக்கான கடற்பறவைகள் வந்து வசித்து வருகிற காரணத்தால் தான் இங்கு மிகுந்த அளவில் குவானோ உற்பத்தியாகிறது. பெரு அரசாங்கமே இதை வந்து இயற்கை உரமாக சேகரித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. பறவைகளின் எச்சங்களை வந்து உரமாக்கி அதிகமாக ஏற்றுமதி செய்யும் நாடு தான் பெருவாக இருக்கிறது. மற்றது சிலி. அதாவது பெருவை போலவே சிலியின் வடக்கு கடற்கரை பகுதிகளிலும் குவானோ சேகரிப்பு நடைபெறுகிறது. பெரும்பாலும் சீனாவுக்கும் அமெரிக்காவிற்கும் இந்த குவானோ உரம் வந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா நமீபியா, மற்றது தென்னாப்பிரிக்கா. இந்த நாடுகளில் வந்து கடற்கரை பாறை தீவுகளில் பறவைகள் பெருமளவில் வாழ்றதால சிறிய அளவில் குவானோ ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அறிவியல் முக்கியத்துவம் குவானோவில் உள்ள நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் ஆகியவை தாவர வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானவை. இதனால் தான் பறவைகளின் எச்சம் உலகிலேயே மிக சிறந்த இயற்கை உரமாக அழைக்கப்படுகிறது. குறிப்பாக பசிபிக் பெருங்கடலில் வந்து அமைந்துள்ள சிறிய தீவும் நாடான நௌரு பரப்பளவில் உலகின் மிக சிறிய நாடுகளில் ஒன்றாகும். ஆனால் வந்து அதன் இயற்கை வளம் உலகை ஆச்சரியப்படுத்துகிறது. பறவைகளின் எச்சங்களால் வந்து உருவான பாஸ்பேட் கல் இந்நாட்டின் செல்வத்தின் அடிப்படையாகவும் இருக்கிறது. நௌருவின் நிலப்பரப்பில் வந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கடற்பறவைகள் தங்கியிருந்தன. அவற்றின் வந்து எச்சங்களும் கடல் உயிரினங்களின் எச்சங்களும் இணைந்து காலப்போக்கில் வந்து பாஸ்பேட் எனப்படும் கனிமமாக மாறினதாம். இந்த பாஸ்பேட் ஒரு மிக சிறந்த இயற்கை உரமாக இருக்கிறதால இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் வந்து நௌரு உலகில் வந்து மிக பாஸ்பேட் ஏற்றுமதி நாடாக மாறியது. இதன் மூலம்தான் இந்நாடு பெரும் பொருளாதார வளர்ச்சி அடைந்ததுன்னே சொல்லலாம். உலக நாடுகள் அனைத்திலும் வந்து நௌருவில் இருந்து உரக்கற்களை வந்து இறக்குமதி செய்தது. சில காலத்தில் நௌரு பசிபிக் பெருங்கடலில் வந்து செல்வத்தீவு என அழைக்கப்பட்டது. ஆனால் அதிக அளவில் பாஸ்பேட் அகலப்பட்டதால் தான் அதன் குவியல்கள் குறைந்து போனது. இதனால் இந்நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தது. பாஸ்பேட் வளங்கள் காலப்போக்கில் குறைந்ததால் தான் தற்போதும் நௌருவின் பொருளாதாரம் பல சவால்களை சந்தித்தது. இப்போது சுற்றுலா, மீன்பிடி போன்ற துறைகளில் வந்து வளர்ச்சி அடைய இந்த நாடு முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வருகிறதாம். நௌருவில் சுற்றுலாத்துறை மிகவும் குறைவு. ஏன்னு சொன்னால் இது மிகவும் வந்து சிறிய நாடு. ஒரு சுற்றுச்சாலை முழு நாட்டையும் வந்து முப்பது நிமிடங்களில் வந்து வாகனத்தில் சுற்றி வர முடியுமா.
இந்த நாடு வந்து காமன்வெல்த் உறுப்பு நாடாக வந்து இருக்கிறதாம். இயற்கை வளம் எவ்வாறு ஒரு நாட்டை வந்து செழிக்க செய்ய முடியுமோ என்பதற்கான ஒரு சிறந்த உதாரணமாக தான் நவுரு வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.